வணக்கம் நண்பர்களே. காவலர் தேர்வுல நம்ம எக்கனாமிக்ஸ்ல இருந்து என்னென்ன கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க, அதுக்கான கொஸ்டின் ரிஃப்ளெக்ஷன் நம்ம புக்ல எங்க இருக்கு அப்படின்னு பார்க்க போறோம். ஸோ அப்புறம் இது எங்க படிக்கிறது, எக்கனாமிக்ஸ் அப்படின்னு எங்க படிக்கிறது அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்ப்போம். ஸோ எக்கனாமிக்ஸ் நம்மளுடைய புக் அப்படின்னு எடுத்துட்டா சப் இன்ஸ்பெக்டர் காவலர் தேர்வுக்கான சிறப்பு புத்தகம் இதுதான். இந்த புக்கில் இருந்து கேட்ட கேள்விகள் வந்து மொத்தம் எத்தனை கேள்வி கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து டோட்டல் நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ் வந்து 2 3 4 4 கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ நாலுமே நம்மளுடைய புக்ல இருந்து தான் வந்திருக்கு. ஸோ நம்ம புத்தகத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து கிளாஸ் இருக்கு. ஸோ இதுதான் அதுக்கான புத்தகம் வந்து நம்ம சப் இன்ஸ்பெக்டர் அண்ட் காவலர் தேர்வுக்கான புத்தகமா வந்து இது வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். இதுல நமக்கு காவலர் தேர்வுக்கு சிலபஸ் வந்து பெருசா கிடையாது, வெறும் பொருளாதாரம் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. சப் இன்ஸ்பெக்டர் எக்ஸாம்ல சிலபஸ் இருக்கு. அதே நேரத்தில் நம்ம என்ன பண்ணோம்னா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல டிஎன்யூ சார்பில் என்ன கேட்டாலும் அந்த பேசிஸ்ல வச்சிருக்கோம். இந்தியாவின் விவசாயம், தொழில் வளர்ச்சி, கிராமப்புற வளர்ச்சி, விலை கொள்கை, பணவீக்கம், மக்கள் தொகை மற்றும் வேலையின்மை பிரச்சனை, இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி, 5 ஆண்டு திட்டம் தொடர்புடைய தலைப்புகள் பார்க்கிறோம். இது எல்லாமே நம்ம டாபிக்ஸ் வந்து சூஸ் பண்ணியிருக்கிறது வந்து பேஸ்ட் ஆன் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், முந்தைய ஆண்டு வினாக்களும், அதுக்கப்புறம் இப்போ கரண்டா வந்து சப் இன்ஸ்பெக்டர் சிலபஸ்ல இருக்கிறது நம்ம சேர்த்து தான் போட்டிருக்கோம். இதுல நம்ம வந்து 6th இருந்து 12th வரையும் நம்ம வந்து கவர் பண்ற மாதிரி இருக்கும். ஏன்னா 6th இருந்து 10th வரையும் நமக்கு எக்கனாமிக்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கு கண்டென்ட். அதுல இருந்து கேள்விகள் அப்படின்றது கேட்பாங்க கண்டிப்பா. 99% அங்கேருந்து வரப்போது. ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி வந்து சப்போஸ் ஒரு கேள்வி வந்து 11th 12th போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால அதையும் நம்ம சேர்த்து கவர் பண்ற மாதிரி தான் இருக்கு ஃப்ரெண்ட் வந்து. ஸோ அதுலயும் செலக்டிவா உங்களுக்கு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் தான் கிளாஸ் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ எக்கனாமிக்ஸ் கிளாஸ் வந்து நேற்று அட்டன் பண்ணிருப்பீங்க. ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்து. ஸோ அந்த கிளாஸ்ல உங்களுக்கு இன்ட்ரடக்ஷன் வந்து கொடுத்துருப்பாங்க. அதை அப்படியே ஃபாலோ பண்ணி நம்ம கொண்டு போயிடலாம். ஃபர்ஸ்ட் வந்து பொருளாதாரம் அறிமுகம் அப்படின்னா 6th 7th 12th புக்ல இருக்கு ஃப்ரெண்ட் வந்து. ஸோ அதுக்கடுத்து இந்திய பொருளாதாரம் வந்து 9th 10th 11th இருக்கு. வேளாண்மை வந்து 9th 10th 11th 12th இருக்கு. தொழிலகங்கள் வந்து 8th 10th 11th 12th இருக்கு. ஊரக பொருளாதாரம் வந்து 11th இருக்கு. அண்ட் வரிகள் வந்து 7th 10th 11th இருக்கு. வங்கியியல் மற்றும் பணவியல் வந்து 8th 9th 12th இருக்கு. பணவீக்கம் வந்து 12வது புத்தகத்துல இருக்கு. மக்கள் தொகை மற்றும் வேலைவாய்ப்பின்மை அப்படின்னு 9th 10th 11th 12th இருக்கு. ஏற்றுமதி இறக்குமதி வந்து 10th 12th இருக்கு. அந்த திட்டக்குழு வந்து 12வது புத்தகத்திலையும் 12வது வணிகவியல மட்டும்தான் இருக்கு அப்படின்னு பார்க்கிறோம். 6th இருந்து 10th வந்து கிடையாது. ஆனா அதுல இருந்து நமக்கு கேள்வி வந்து கேட்பாங்க. ஸோ அங்க இருந்து நம்ம கவர் பண்ணி கொடுப்போம். தேசிய மற்றும் பன்னாட்டு பொருளாதார அமைப்புகள், தமிழக பொருளாதாரம் அப்படின்றது 6th 7th and 12th வந்து இருக்கு அப்படி பார்க்கணும். ஸோ நமக்கு 2023 நடந்த எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின் நம்ம அகாடமி புக்ல எங்க இருக்கு அப்படின்னு பார்ப்போம். ஸோ கிராமங்கள் நம் நாட்டின் முதுகெலும்பு இவ்வாறு கூறியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. காந்திஜி. அதுக்கான ஆன்சர் வந்து. ஸோ நம்மளுடைய பொருளாதார பாட புத்தகத்துல வந்து பார்த்தீங்கன்னா பக்கம் எண் வந்து 16ல இருக்கு. காந்தியம் பொருளாதார சிந்தை அப்படின்னா காந்தியடிகள் கிராமங்கள் தான் இந்தியா வாழ்வதாக கருதினார். தன்னிறைவு பெற்ற கிராமமாக முன்னேறுவதை அவர் விரும்பினார் அப்படின்னு. ஸோ அதுதான் அதுக்கான ஆன்சர் வந்து. ஸோ நம்ம நாட்டின் முதுகெலும்பா எது இருக்கு அப்படின்றதும் வந்து பார்த்தீங்கன்னா கிராமங்கள் தான் அப்படிங்கிறோம். இது காந்திஜி வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறோம். அதுக்கடுத்து பன்னாட்டு சங்கம் துவங்கப்பட்ட ஆண்டு வந்து. ஸோ நம்ம புக்ல பக்கம் வந்து 123 1920களில் பன்னாட்டு நிறுவனங்களில் முதன் முதலில் பிரித்தெடுக்கப்பட்ட தொழில் அல்லது தொழில் நடத்தும் நாடுகளின் மூலப்பொருளில் கட்டுப்படுத்தி மெதுவாக இந்தியாவில் நுழைந்தன. அப்போ பன்னாட்டு நிறுவனங்கள், பன்னாட்டு சங்கம் அப்படின்றது பன்னாட்டு நிறுவனங்கள் அப்படின்னு தொடங்கப்பட்டது 1920ஆம் ஆண்டு அப்படிங்கிறோம். அதுக்கடுத்து வந்து பொதுத்துறை டேஷ் உடையது அப்படின்னா சேவை நோக்கம் உடையது அப்படிங்கிறோம். அப்போ பொதுத்துறை அப்படின்றது என்னன்னா சேவைத்துறையா வந்து இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ சேவைத்துறையில மூன்றாம் நிலை தொழில்களில் வந்து பொதுத்துறை வந்து இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அப்போ லாப நோக்கம் இருக்குமா அப்படின்னா இருக்காது. ஏன்னா பொதுத்துறை அப்படின்றது உங்களுக்கு எக்கனாமிக்ஸ் கிளாஸ்னு சொல்லுவாங்க. பப்ளிக் செக்டர் அப்படின்னு எடுத்துட்டோம்னா இப்போ கவர்மெண்ட் அதில் வந்து ஷேர் ஹோல்டிங் அதிகமாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ சேவை நோக்கத்தோட இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து ஸ்டேட் டிரான்ஸ்போர்ட் எடுத்துக்கலாம், அதே வந்து பிரைவேட் பஸ் எடுத்துக்கலாம். இப்போ பிரைவேட் பஸ் ஆம்னி பஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிக்கெட் ரேட் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே வந்து கவர்மெண்ட் பஸ் அப்படின்னு எடுத்துட்டா டிக்கெட் ரேட் ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அப்போ காரணம் என்னன்னா சேவை நோக்கத்தோட இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அதான் அதுக்கான ஆன்சராக இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அதுக்கடுத்து வருமான வரி தனிநபர் பெறுகின்ற வருமானத்தின் அடிப்படையில் விதிக்கப்படுகின்றது அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ இது வந்து வாக்கியம் 2 வந்து வருமான வரி வசூலிக்கப்படும் விகிதம் வருமான அளவை பொறுத்து மாறுபடக்கூடியதாகும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ நம்மளுடைய பொருளாதார பாட புத்தகத்துல வந்து பக்கம் எண் வந்து 59 இருக்கு. ஸோ இப்போ வருமான வரி அப்படின்றது என்ன அப்படின்றத பத்தி கொடுத்துருக்கோம். ஸோ அது வந்து தனிநபர் பெறுகின்ற வருமானத்தின் அடிப்படையில் விதிக்கப்படுகிறது. வரி வசூலிக்கப்படும் விகிதம் வருமான அளவை பொறுத்து மாறுபடக்கூடியது. அப்படியே இந்த பேராகிராஃப் எடுத்து என்ன பண்ணிருக்காங்கன்னா ரெண்டு வாக்கியமா போட்டு நமக்கு கேள்வியா கேட்டிருக்காங்க அப்படி வைக்கலாம். ஸோ நம்ம புக்ல இருக்கிறது அப்படி லைன் பை லைன் கேட்கறாங்க. இதுக்கு முன்னாடி புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்து கேள்வியா கேட்டிருந்த காலம்லாம் போயிருச்சு. இப்போ புக்குக்குள்ள இருந்து கேட்கறாங்க. அப்போ புக்குக்குள்ள இருக்கிறது போது அதை உங்களுக்கு அப்படியே நடத்தி ஒன் லைனரா கொடுக்கும் போது தான் நீங்க வந்து சரியா அதை எடுத்துக்க முடியும் அப்படின்னு பார்க்கிறோம். ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து 1 மற்றும் 2 சரி அப்படின்னு பார்க்குறோம். ஸோ மொத்தம் 4 கேள்வி கேட்டிருக்காங்க. நாலுமே சுலபமான கேள்வி தான். நம்ம கிளாஸ் அட்டன் பண்ணுங்க, புக்கில் அண்டர்லைன் பண்ணுங்க, நல்லா ரிவிஷன் பண்ணுங்க, நம்ம கொடுக்குற டெஸ்ட் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. இதை தாண்டி நீங்க அடிஷனல் ஏதாவது பண்ணணுமா ஒண்ணுமே பண்ண வேண்டியதில்லை. இதை வச்சா நீங்க கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா காவலர் தேர்வுல வெற்றி பெறலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம். ஓகேங்களா? All the best.